தேவையான அளவு வந்து நான் தண்ணி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன், நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தேவையற்ற கொழுப்புகள் உடலில் வந்து சைடில் வந்து இடுப்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா தேவையற்ற கொழுப்புகள்லாம் தங்கியிருக்கும். அது போக வந்து அதிக உடல் எடை, அந்த மாதிரி வந்து நிறையா பேர் வந்து வெளியிலேயே போக முடியாது. இப்போ அதாவது அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்டாலுமே அவங்களுக்கு வந்து வெயிட் வந்து அதிகமாகிட்டே போய்கிட்டே தான் இருக்கும். தொப்பை இந்த மாதிரி பிரச்சனை நிறையா பேர்த்துக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லை, குழந்தை பெற்ற தாய்மார்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து குழந்தை பெற்று எடுத்ததுக்கப்புறமா வந்து ஒரு வெயிட் வந்து ஏறும் பெண்களுக்கு வந்து. ஸோ அவங்களும் வந்து இதை தாராளமாக யூஸ் பண்ணலாங்க, சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்கும். வாங்க, இது வந்து நான் எப்படி பண்ணலாம்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்லி, அதாவது ப்ராக்லின், எப்படி சொல்கிறது, ப்ரோக்லின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து எல்லா கடையிலும் இப்போ வந்து நார்மலாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா காலிஃப்ளவரை வந்து பச்சையாக காமிச்சிட்டு இருக்கா அப்படின்னு நிறைய பேத்துக்கு இது வந்து தெரியாது. கடையில் கேட்டால் தான் இது வந்து கிடைக்கும். இப்போ எல்லா கடையிலையும் கிடைக்குது. அவ்வளவு சக்திகள் இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து காலிஃப்ளவர் ஜாதி தான், ஆனால் காலிஃப்ளவரை விட இதில் அதிக சக்திகள் இருக்குது. இது வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி தான் காலிஃப்ளவர் மாதிரி தாங்க, இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து எப்படி சாப்பிடுன்னு சொல்கிறேனோ அதே மெத்தட் நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப பெரிய பெரிய பீஸ் இல்லாமல் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் ஒரு டைம் சாப்பிட்டாலே உங்களுக்கே வந்து அடுத்தடுத்து சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இது வந்து. ஓகே, ப்ரோக்கலி வந்து இப்போ வந்து நம்ம அறுத்துட்டோம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து குடை மிளகாய். இது வந்து நிறையா பேத்துக்கு தெரியும். இந்த மிளகாய் வந்து ஒரே ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மேலே உள்ளதை மட்டும் எடுத்து போட்டு இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப பெருசாலாம் கட் பண்ணக்கூடாது, மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைஸில் தான் வந்து நம்ம வந்து இதை கட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடமிளகா வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேரட் எடுத்திருக்கேன். இதை வந்து தோல் சீவிட்டு நம்ம வந்து கட் பண்ணலாம். ஒரே ஒரு கேரட் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இதுவும் ஓரளவுக்கு வந்து மீடியமாக பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து நம்ம தோல் சீவிக்கலாம். இப்போ வந்து பீட்ரூட்டை வந்து நல்லா தோல் சீவி வச்சுங்க. இதை வந்து ரொம்ப பெரிய பீஸாலாம் வேணாம். கேரட் நம்ம எந்த சைஸுக்கு எடுத்துருக்கோமோ அதே சைஸ் தான் பீட்ரூட்டும்.
இப்போ வந்து பீட்ரூட்டும் எடுத்தாச்சுங்க, நல்லா எடுத்தாச்சு. நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குடமிளகா, ப்ரோக்கலி, அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து கேரட் எடுத்திருக்கேன். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து இப்போ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வந்து நம்ம அடுப்பில் வச்சோம் பார்த்தீங்களா, இது வந்து இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பிச்சது வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நீங்கள் கேரட் நம்ம அறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கேரட்டை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பீட்ரூட்டும் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து நான் இப்போ பண்ணுற இது வந்து தொப்பை மட்டும் இந்த ஊழச்ச இந்த இது மட்டும் வந்து உங்களுக்கு குறையுமா இல்லை, இனி எக்கச்சக்க பெனிஃபிட் இருக்குது. அதெல்லாம் சொன்னோன்னா வீடியோ ரொம்ப அதிகமாக போய்கிட்டே இருக்கும். இதை நம்ம ரெண்டும் போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் விட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் வந்து ப்ரோக்கோலி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ போட்டதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரோக்கோலியை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அதாவது இதை வந்து நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டோன்னு வைங்க, நம்ம இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கோம்ல, இந்த தண்ணியிலேயே வந்து எல்லா சக்தியும் வந்து இறங்கிரும். அதாவது ரொம்ப வந்து காயை வந்து வேக விடக்கூடாது. சும்மா நறுச்சு நறுச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கிறப்பே வந்து நம்ம இதை வந்து எடுத்துடணும். ஓகே, ஒரு டூ மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த குடமிளகா வந்து நம்ம டூ மினிட்ஸ் கழிச்சு தான் வந்து நம்ம வந்து அதை சேர்க்கணும். லைட்டாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு வந்து குடமிளகாவை ஆட் பண்ணிடலாம். நிறைய பேர் கேட்பீங்க இதில் சக்தி போயிருமே அப்படின்ட்டு. அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். இதுவும் நல்லா போட்டு நல்லா அமுக்கி விட்ருங்க. குடமிளகா போட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் தான் கொதிக்க தான் செஞ்சுருக்கு. பட் இன்னும் வந்து எந்த ஒரு காயும் வேகலை, லைட்டாக வந்து மைல்டாக தான் வந்திருக்கும். இந்த தண்ணியை கீழே ஊற்றக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, ஏன்னா இதுலேயும் கொஞ்சம் லைட்டாக வந்து சக்தியை வந்து இறங்கியிருக்கும். இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க வந்து இதில் வந்து ரசம் பண்ணி சாப்பிட்லாம். கிராம சைடெலாம் வந்து இதை வந்து ரசம் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு வர்றோம். நாங்களாம் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ரசம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த தண்ணியை மட்டும் வச்சுக்கிட்டு இருத்து வச்சுக்கிட்டு சூப்பு மாதிரி நீங்கள் வச்சு குடிக்கலாம். ஓகே, இது நல்லா அமுக்கி விட்டாச்சு, அப்படியே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குடமிளகா போட்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும். குடமிளகா வந்து நம்ம வந்து முதலே போட்டோம்னா அது வந்து ரொம்ப வெந்துடும், நல்லா இருக்காது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து. அதனால தான் லாஸ்ட்டாக போட்டோம். இப்போ வந்து காயை மட்டும் தனியாக தண்ணியை தனியாக எடுத்துகிட்டு காயவும் தனியாக எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நம்ம வந்து இந்த காயை பார்த்தீங்களா, தண்ணியை மட்டும் தனியாக நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். காயை வந்து இந்த மாதிரி தனியாக வந்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுவே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், வே அவ்வளோவா வந்து பெருசாக வந்து வேகலை, நரிச்சு நரிச்சுன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம எடுக்கணும். பீட்ரூட்டும் அந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்களா, வேகவே இல்லை, நரிச்சு நரிச்சு அரை வேக்காடில் தான் எடுக்கணும். இப்போ வந்து தேவையான அளவு வந்து நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா காயட்டும் எண்ணெய். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த காயை வந்து அதில் கொட்டிடலாம். நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வந்து இது பண்ணுங்க. வீடியோ எண்டில் நான் சொல்கிறேன் எந்த டைமிங்கில் சாப்பிடணும், எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அதெல்லாம் சொல்கிறேன். இதை சாப்பிட்றப்ப வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு பெப்பர், அரை ஸ்பூன் அளவு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து தனியாக நல்லா மாற்றிக்கிடுவோம். கரெக்டாக ஒரு தட்டு வருது பார்த்தீங்களா? எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்று தான் போட்டிருக்கோம். இதை வந்து ஆவி பறக்க பறக்க அப்படியே சூட்டோட கரெக்டாக நம்ம வந்து நைட்டு சாப்பிட வேணாம். அப்படி இல்லைன்னா காலையில் சாப்பிடலாம். அதாவது நைட்டு வந்து நீங்கள் எதுவும் சாப்பிடாம இதை மட்டும் சாப்பிடலாம். காலையிலையும் நீங்கள் வந்து எதுவும் சாப்பிடாம இதை மட்டும் சாப்பிடலாம். ரெண்டு வேளையும் உங்களை சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா காலையிலேயும் நைட்டும் ஏதோ ஒரு டைமிங்கில் வந்து இந்த உணவை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு வந்து வெயிட் வந்து குறையிறது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு இதுதான் இந்த ப்ரோக்கோலி, இந்த பீட்ரூட்டு, கேரட்டு, இந்த குடமிளகா இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். இது வந்து ஆல்ரெடி நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து நம்ம வந்து பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நம்மகிட்ட சொன்னார். ஸோ அதை வச்சு தான் அந்த வீடியோவே நான் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தேன். பயன்படுத்தி பாருங்கள், நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.